Shanmugam bharani சீரியலில் இப்போ பார்ட் 2 பார்ட் 3க்கான வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சண்முகம் வந்து பிச்சு ஒத்துக்கிட்டாங்க. இல்லை சரவணா உனக்கு என்னெல்லாம் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது பார்வதியை லவ் பண்ண விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட 2 போட்டியில் வந்து கலந்துக்க சொல்லியிருக்காங்க. அந்த 2 போட்டியும் என்னால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. அதனால் நான் எப்படிங்க வந்து அதிலலாம் கலந்துக்க முடியும்? அதனால தான் நான் போகலான்னு முடிவு பண்ணேன். நீங்கள் என்ன காப்பாற்றிட்டீங்க. சரி நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சண்முகத்தோட தங்கச்சிங்கெல்லாம் பேசுகிறாங்க. நீங்கள் 2 பேரும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தானே இருக்கீங்க. எங்கள் அண்ணன் உங்கள் கெட்டப்பில் வந்து போய் கண்டிப்பாக அந்த 2 போட்டியிலையும் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னேன். உங்கள் அண்ணன் சொல்லவே இல்லையே. என் தங்கச்சியும் வந்து உங்ககிட்ட வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு பிரச்சனையே இல்லை. ஒரே ஒரு கண்டிஷன் தான். என்னங்க வேணும்? எதுவாக இருந்தாலும் நான் நிறைவேற்றுறேன். எனக்காக நீங்கள் நிற்கிறீங்களே, ஜெயிச்சிருவீங்களே. ஜெயிக்கிறதானே நமக்குலாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஈஸியாக வந்து ஜெயிச்சிருவேன்னு சண்முகம் வந்து பேசுகிறாங்க. என் தங்கச்சியை நான் உங்ககிட்ட வந்து ஒப்படைக்கிறேன். நல்லபடியாக வந்து எக்ஸாம் எழுத வச்சு நீ வந்து பத்திரமா கூட்டிகிட்டு வரணும். திருப்பியும் வந்து இங்கே போகிறேன் அங்கே போகிறேன்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்க மாட்டியே. அதுக்கு உத்தரவாதம் கொடுத்தேன்னா கண்டிப்பாக நான் உனக்காக ஜெயிச்சு காட்டுறேன். என் வாழ்க்கையை நீங்கள் எங்ககிட்ட கொடுக்க போகிறீங்க. அப்படி இருக்கும்போது நான் கண்டிப்பாக வந்து உதவி செய்வேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப 2 பேரும் வந்து மாறிட்டு அப்படியே வந்து நிற்கிறாங்க. சண்முகம் வந்து சரவணன் போல் இருக்காங்க. சரவணன் வந்து சண்முகம் போல் கெட்டப்பில் அப்படியே எக்ஸாம் எழுதுறதுக்காக தங்கச்சியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம செல்லக்கனியை மட்டும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் சண்முகம் சரவணன் கெட்டப்பில் அப்படியே பார்வதி வீட்டுக்கு வந்து போகிறாங்க. ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. ஒரு பக்கம் பார்வதி வந்து மல்லு கட்டுறாங்க அவங்க பாட்டிக்கிட்ட. பாட்டி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நீங்கள் மாட்டும் ஐயரை கூட்டிகிட்டு வந்து ஏகப்பட்ட இதெல்லாம் விஷயம்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அவன் நைட்டோட நைட்டாக வந்து ஊரை விட்டு ஓடிட்டான். கண்டிப்பாக இந்த போட்டியில் ஜெயிக்க முடியாதுன்னு அவனுக்கே தெரிஞ்சிருக்கு. அவன் பயந்தாங்குழி பயலாக இருக்கான். அப்படி இருக்கும்போது அவனுக்கெல்லாம் அவனை கல்யாணம் பண்ணியெல்லாம் கொடுக்க முடியாது. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி கண்டிப்பாக நான் இவனெல்லாம் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க பார்வதி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வாசலில் ஒருத்தவங்க வந்து இருக்காங்க. நான் சரவணன் வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணா சண்முகம் பேர் எவ்வளோ மாசா சொல்லுவியோ அது மாதிரி சொல்லி பழகுனேன் சரியா? இன்னொன்று எங்கேயுமே வந்து உன் பேர் சண்முகம் இல்லை ஞாபகம் வச்சுக்க. நல்ல வேலை என் பக்கத்துலேயே நீ இருக்கணும் சரியா? பொசுக்குன்னு நான் மாட்டுக்கும் சண்முகம்னு சொல்லிட போகிறேன்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அவன் எப்படி இங்கே வந்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஐயர் எழுதுன வந்து அந்த பேப்பரை வந்து கிழிச்சு எழுதிறாங்க அந்த இடத்துல. நம்ம பார்வதி, ஏய் ஐயர் எழுதுன மூர்த்த ஓலையை ஏன் கிழிச்சு எறிகிற? அதான் என் சரவணன் வந்துட்டார்ல, இனிமேட்டு எதுவாக இருந்தாலும் மாஸ் தான் இங்கே. ஏய் அவன் தான் ஊரை விட்டு ஓடினானே, இப்போ எப்படி தைரியமாக வந்தான் அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் வந்து மாசா வந்து நிற்கிறாங்க. இப்போ என்ன வேணும்? ஏலே நீ வீட்டை பூட்டிட்டு ஓடின கதை, அதுக்கப்புறமேட்டுக்கு உன்னோட பிஸ்னஸ் சென்டர் எல்லாத்தையும் பூட்டிட்டு ஓடின கதை எல்லாம் எங்களுக்கு தெரியும். பார்வதியோட பாட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவனை என்கிட்ட ஒப்படைச்சிரு அப்படின்னு பார்வதி வந்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய முறமாமன் வந்து சண்முகத்தை பார்த்து வம்பிழுக்கிறாங்க. உடனே இவனை நான் அடித்து தூக்கி போடுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சண்முகத்தை பற்றி எல்லாரும் வந்து தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் வந்துட்டீங்க எல்லாம் சரி, நம்ம 2 பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து கேட்டோன்னே எல்லாரோட சம்மதத்தோடு தான் நம்ம கல்யாணம் வந்து நடக்கும். அது எந்த போட்டி சொல்லுங்கள் பார்ப்போம், நான் செஞ்சுட்டா போச்சு. ஏல திருப்பி முதலேருந்து கேட்குற அப்படின்னு அந்த பாட்டி வந்து கேட்டோன்னே, இல்லைங்க நான் முன்னாடி போனதை வச்சு நடுவில் வந்து என்னென்னமோ நீங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் மாற்றிருப்பீங்க, அதனால ஆரம்பமே வந்து தெளிவாக வந்து கேட்டுக்கணும். இல்லாட்டி இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிடக்கூடாதுல்ல.
சரி அப்பதான் நான் வேணா இவனை அடித்து தூக்கிட்டா. ஏய் இவனே பாவண்டா, எப்படி இருந்தாலும் போட்டியில் ஜெயிக்க மாட்டான், காமெடி தான் நடக்க போகுது. அப்படி இருக்கும்போது இவனை எதுக்குடா அடிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லி இளவட்டக்கல்லை தான் தூக்கணுங்கிற மாதிரி அங்கே இருக்கிற மொதல் போட்டி வைக்கிறாங்க. இல்லை இந்த போட்டியா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். அண்ணன் வசமாக சிக்கிட்டேனே பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது சரவணன் கிட்ட வந்து பேசுகிறாங்க பார்வதி. ஏங்க நீங்கள் மட்டும் இந்த கல்லை தூக்கிடுவீங்களா, கல்லை தூக்கிட்டாதான் நம்ம கல்யாணம், தயவு செஞ்சு தூக்குங்க அப்படின்னு சொல்லும்போது மொதல் வாட்டி தூக்கும்போது பொத்துன்னு கீழே போட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். முடியல. ஏல இது உன்னால் தூக்கவே முடியாது, ஒரு இன்ச்சு கூட உன்னால் தூக்க முடியாது. அப்படி இருக்கும்போது எப்படி உன்னால் இதெல்லாம் செய்ய முடியுங்கிற மாதிரி சொன்னேன். சண்முகத்துக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சாமி பாட்டு வந்து வந்துகிட்டு இருக்கு அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து சாமியே எனக்குள்ளே வந்துட்டாங்க, இனிமேட்டு என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த கல்லை வந்து அசால்ட்டாக வந்து தூக்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வயிற்றுக்கு மேலே தூக்குறாங்க, ஷோல்டருக்கு மேலே தூக்குறாங்க. பார்வதி வந்து கமான் கமான் இந்த கல்லை வந்து தூக்கி வெளியே போடுங்கன்னு ஷோல்டர் வழியாக பின்பக்கமாக தள்ளிடுறாங்க. போதுமா இல்லை, நான் தான் சொன்னேன்ல என்னால் ஜெயிக்க முடியும்னு, நான் பயந்துட்டெல்லாம் போல, நான் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்ன நீங்கள் செய்கிறீங்கன்னு யோசிச்சுட்டு தான் போனேன். பரவாயில்ல, சும்மா வாய் வார்த்தையாக தான் பேசுவேன்னு நினச்சேன், பரவாயில்ல உடம்புலையும் வலுவெலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பாட்டி ஒரு பக்கம் எக்ஸாம் எழுதுறதுக்கு லேட்டாக வந்து வந்துட்டாங்க போல இருக்குது. கூட்டிகிட்டு வர வழியில் என்ன தாமதமாச்சுன்னு தெரில, உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. சரவணன் வந்து பேசுகிறாங்க இங்கிலீஷ்லேயே. தம்பி நீங்கள் சூப்பராக இங்கிலீஷ் பேசுகிறீங்க, அது எல்லாம் ஓகே தான், ஆனால் நீங்கள் பேசுகிறது இங்கிலீஷ்னு மட்டும்தான் தெரியுது, எனக்கு ஒன்றுமே தெரியலன்னு செக்யூரிட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த டைமுக்குள்ளே வந்தால் மட்டும்தான் உள்ளே வந்து விடணும்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு என்ன கேட்க சொல்கிறாங்களோ அதுதான்ப்பா என்னால் செய்ய முடியும்னு சொன்னோன்னே அங்கே இருக்கிற ஸ்டாஃப்லாம் வந்துடுறாங்க. உள்ளே விடுங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம சரவணன். தம்பி ரூல்ஸ் ஆனால் ரூல்ஸ் தான், எல்லாருக்கும் ஒரே இதுதான், உங்களால் இந்த இடத்துக்கே சரியாக வர முடியலன்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மக்களோட ஆதரவும் வந்து சரவணனுக்கும் வீரலட்சுமிக்கு இருந்தனால அப்படியே எக்ஸாம் எழுதுறதுக்கு விட்டுறாங்க அந்த இடத்துல. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே வீரலட்சுமி மாட்டுக்கு எக்ஸாம் வந்து உள்ளே எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்பாடா ரொம்ப சந்தோஷம் என்னன்னு சொல்லிட்டு சரவணனுக்கு நன்றி சொல்கிறாங்க. நானும் உன்னோட அண்ணன் தாம்மா, போமா எக்ஸாம் நல்லபடியாக எழுதுனோன்னே அதே மாதிரி எழுதிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு நம்ம எசக்கி வந்து சூப்பராக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏல அடுத்தது என்ன போட்டின்னு நான் சொல்கிறேன், உன்னால் அடுத்த போட்டியை நினச்சி கூட பார்க்க முடியாது. இவ்வளோ நேரம் உன்னோட உடம்புக்கான போட்டி வச்சோம், நீ எவ்வளோ பலசாலின்னு தெரிஞ்சுக்கிச்சு. ஆனால் இப்போ உன் மனசுக்கான போட்டி, மனசுக்கான போட்டியா? என்ன போட்டி? ஒரு பெரிய வட்டம் இருக்குது, அதில் முறமாம இருந்தாங்களே அவங்க வந்து சூப்பராக வந்து சிலம்பம் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. என்னது இவன் சிலம்பம் சுற்றுறத பார்க்குறதா மனசுக்கான போட்டியா? நீங்கள் என்னையா சொல்கிறீங்க, ஒன்றுமே புரியல. இந்த ஜில்லாலேயே வந்து என்னோட பேரனை ஜெயிக்கிறதுக்கு யாருமே இருந்ததில்லை, சிலம்பம் போட்டியில் அவன் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லும்போது சூப்பராக வந்து சிலம்பம் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே எக்ஸ்ட்ரா நிறையா தான் பார்வதியோட மாமா வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க உண்மையிலேயே வந்து என் மாமா சூப்பராங்க சிலம்பம் வந்து சுற்றுவாங்க, அவங்கள அடிக்கிறதுக்கு இந்த ஊர்லேயே யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து சண்முகமும் செல்லக்கனியும் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இவங்க எத்தனை பேரை தூக்கி போட்டு மிதிச்சது இது எல்லாத்தையும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியா, சரி சரி, இதெல்லாம் ஒரு விஷயமான செல்லக்கனி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்ன, இவரை நான் ஜெயிக்கணும் அவ்வளோதானே. நான் திருப்பியும் சொல்கிறேன், உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். கல் தூக்குற போட்டியில் யாருக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே வந்தாலும் அது ஈஸியாக வந்து சமாளிச்சிடலாம். ஆனால் இவன் இருக்கானே, இவன் ரொம்ப கோவக்காரன், பார்த்துக்கப்பா. உள்ள காலடி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு பேசு. இவரால் எப்படி ஜெயிக்க முடியும்னு பார்வதி வந்து மல்லு கட்டுறாங்க அந்த இடத்துல பாட்டிக்கிட்ட. இவர் கண்டிப்பாக இந்த விஷயத்தில் தோத்துருவான்னு தெரிஞ்சு தானே நீங்கள் இது மாதிரிலாம் போட்டி வந்து வச்சுருக்கீங்க. ஆமாடி, உனக்கும் உன் மாமனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் நாங்கள் முடிவு பண்ணுவோமா? கடைசியில் நீ வெளியால் வந்து கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லுவியா? அதுவும் நீ காதலிக்கிற பையன் சொல்லி, அதனால தான் இப்படியெல்லாம் போட்டி வச்சுருக்கோம்.